Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் BREAKING NEWS தான் பார்க்க போகிறோம். அதாவது கொரோனா போல் மீண்டும் 2025 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உலகளாவிய பேரழிவு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. கொரோனா வரும் அப்படின்னு சொல்லி கணித்தவரோட அடுத்த புதிய கணிப்பு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உலகையே திருப்பி போட்ட ஒரு நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா. இந்த கொரோனா அப்படிங்கிறது 2019 சீனாவில் உருவெடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக நாடு அனைத்திற்குமே இது பரவி நிறைய மக்களை வந்து காவு கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 2018ஆம் ஆண்டுலேயே கொரோனா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கணிச்சிட்டாரு. இருந்தாலும் அதை கணிப்பை பெரிதாக்காமல் பார்த்தீங்க அப்படின்னா உலக நாடவே வந்து ஒரு அசால்ட்டாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் 2025 இது கம்பல்சரி வந்தே ஆகும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. உலக நாடுகளை அச்சுறுத்துகிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில இயற்கை டிசாஸ்டர்லாம் வரும். நம்மளே பார்த்துருப்போம். இந்தியாவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மழைப்பொழிவு, வெள்ளம், இந்த மாதிரி நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025ஆம் ஆண்டு இப்போ பிறந்திருக்கு. இந்த 2025ஆம் ஆண்டில் சில சம்பவங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பிரிட்டன் தலைநகர் லண்டனை சேர்ந்த பார்த்தீங்க அப்படின்னா ஹிப்போ தெரபிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிக்கோலஸ் அப்படிங்கிறவர் இருக்கார். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம், அதாவது 2025 மூன்றாம் உலகப் போர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டில் உலகளாவிய பேரழிவு ஏற்படும் அப்படிங்கிற இந்த பாபா வாங்காவின் அச்சுறுத்தல் கணிப்பும் ஏற்கனவே கவனத்தை ஈர்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா பாபா வங்காவோட கணிப்பும் பார்த்தீங்கன்னா இந்த உலகளாவிய பேரழிவு ஏற்படும் அப்படின்னு அவரும் சொல்லியிருந்தாரு. ஸோ அதே மாதிரி பிரிட்டன் தலைநகர் லண்டனை சேர்ந்தவர் நிக்கோலஸ் அவரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025 மூன்றாம் உலகப்போர் நிச்சயம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே இந்த நிக்கோலஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2018 கொரோனா போன்ற பெருந்தொற்று வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு முன்னையே சொல்லியிருந்தாரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான அதுபோக கோடிக்கணக்கான மக்கள் வந்து இந்த கொரோனானால உயிரிழக்க ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இதை முன்கூட்டியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிக்கோலஸ் வந்து கணிச்சிருந்தாரு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 2019 இறுதியிலேயே நமக்கு சீனாவிலேருந்து கொரோனா பரவி இருந்து, அது போக பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமே இது ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்துறது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட சில கணிப்புகளும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக AI, அதாவது செயற்கை நுண்ணறிவோட எழுச்சி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது போக அவரோட கணிப்பில் நேட்ரோடெம் கதிரீச்சல் ஏற்பட தீ, ரோபோ படைகளோட வளர்ச்சி, இதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அவர் கணிப்பாகவே வச்சுருந்திருக்காரு. ஸோ அவருடைய தற்போதைய கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் உலகப் போர் 2025 நிகழும் அப்படிங்கிறாங்க. இது இரக்கமே இல்லாத ஆண்டாக இருக்கும் அப்படின்னு நிக்கோலஸ் வந்து சொல்லியிருக்காரு. மதம் மற்றும் தேசியத்தின் பெயரால் மக்கள் ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியல் படுகொலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா இதனால் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுபோக இந்த 2025 அதிக மழை, பேரழிவு, வெள்ளம் இது எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் வீடுகள் சேதமடையும், கடல் மட்டம் வேகமாக உயரும் அப்படின்னு இருக்காங்க. பல நகரங்கள் நீரில் மூழ்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும், பணம் வீக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிட்டன் இளவரசர் வில்லியம் மற்றும் ஹாரி இடையே சமரசம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நிக்கோலஸ் வந்து 2025ஆம் ஆண்டு கணிப்பை சொல்லியிருக்காங்க. 2018லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிக்கோலஸ் மற்றும் பாபா வங்கா இருவருமே சொல்லியிருந்தாங்க, உலகையே அச்சுறுத்தக்கூடிய ஒரு தொற்று பரவல் கண்டிப்பாக ஏற்படும், இதனால் லட்சக்கணக்கான மக்கள் இறப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா 2025 பாபா வங்கா மற்றும் நிக்கோலஸ் ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு, அதாவது 2025 மிகப்பெரிய பேரழிவு ஏற்படும், இந்த பேரழிவு மூன்றாம் உலகப் போருக்கு இணையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பேரழிவு மழைப்பொழிவுனால இருக்கலாம், வீடுகள் சேதமடையலாம், லட்சக்கணக்கான மக்கள் இறக்கலாம், அரசியல் படுகொலைகள் ஏற்படும், இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த வருஷத்தை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த மாதிரியெல்லாம் மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.